சைக்கிளுக்கு இது வேணா எடுத்துக்கலாம்.
காய்ஸ், வண்டலூர் ஜூக்கு வந்தாச்சு. இங்கே பாருங்கள் எல்லாம்.
டூ வீலர் உள்ள வர்றதுனா ஸ்டாஃப் உங்களுக்கு தான் இருக்குல்ல.
இவங்க தான் எங்கள் வீட்டில் இருந்து வந்திருக்கிறாங்க.
இந்த வாய்ஸ் எல்லாம் கேக்கு.
அப்புறம் அங்கே பாருங்கள்,
ஏய் வண்டி வருதுடா.
ஒரு சில பொருளெல்லாம் விற்கிது பாருங்கள். இங்கே பாருங்கள்,
அதுக்கு ஒரு மாதம் உக்காந்து இருக்கணும்.
அங்க பாரு அம்மா குப்பை உட்காந்து.
இங்கே முடியாதவங்கெல்லாம் வண்டிலையும் போயிட்டு இருக்காங்க பாருங்கள், நடக்க முடியாதவங்க.
அம்மா உன்னால முடிஞ்சா பாரு, இல்லைன்னு கேட்கணும். ஒரு இடத்த பிடிச்சி படுத்துரு. நல்லா கேட்டுக்கம்மா. ஏம்மா ஒரு இடத்துக்கு போறோம்னு
ரிமைனிங் பார்க்கலாம் கைஸ். ஏன்னா இப்போதைக்கு நடந்து போகிறதுக்கே ஆல்மோஸ்ட் ஒரு 2-3 மணி நேரம் ஆகிடும் போல்.
சாப்பிடணும் அப்படின்னு ஒரு வேலைக்கு
ரொம்ப பெருசாக இருக்குது.
அப்போ கிடையாது, லூசுங்கள்டா. கிடைக்கும் போது ஒரு சான்ஸ் யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்ல வரேன்.
டேய் கோபாலகிருஷ்ணா போ.
இல்லை இல்லை, தொலைஞ்சிச்சு தானே, மறுபடியும் வந்துச்சு.
வந்துடுச்சு. அதுதான் செம ஃபாஸ்ட்டாக ஓடி வந்தது.
10 நாள் கழிச்சு பிடிச்சாங்க தானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இல்லை எதுவும் கண்டுபிடிக்கல, அதே வந்தது.
அதே வந்துச்சா? 10 நாள் கழிச்சு தான் வந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
அது வந்து புதுசா இருந்து சிங்கமா
ஏய் சிங்கம் சிங்கம்.
இது இது
10 நாள் கழிச்சு.
எஸ்கேப் இல்லை, காட்டு உள்ளார போய் எங்கேயோ மறைஞ்சு இது
அது வேட்டையாட போயிருக்கேன், எனக்கு கிடைச்சிருக்கு. அது ரிட்டர்ன் வந்துட்டு இருக்கோம். இங்கே சோறு தராங்க, நம்ம எதுக்கு அங்க போகணும்?
கையில புடிச்சுக்க.
மேல பாத்து வாடா வாடா. இதுவா என்ன இருக்குன்னு தெரியல. இது என்னது? இங்கே எதுவும் இல்லை, வா. ஐ மேல இருக்கா?
அங்க பாரு,
ஏய் கீழே பார்த்து வா.
மேல மேல பாரு, மேல.
புளிசிங்கம் முதல்ல கேட்டாலாம் பார்த்துட்டு போயிடுவாங்களே.
பார்த்துட்டு போயிடுவாங்க எல்லாம் நிறைய பேர். அது ஒண்ணும் இல்லை, அது டேஞ்சர் வரியா, அதனால தனியா ஒதுக்கி பெருசா வெட்டி வச்சிருக்காங்க.
பேர் தெரியும்.
வீடியோடா எதுல போய் எதுல போட்டு நாங்கள் பேசின்னு வரோம்.
இவனுக்கு காலு வலிக்குது.
வா கைப்பிடி, இந்த தண்ணி பாட்டில், தண்ணி பாட்டில்.
அதோ இருக்குது பாருங்க அந்த பெரிய மானெல்லாம்.
கேமராமேன் வேலை பாக்குறதுக்கு தான் நான் வருவோம், வேற எதுக்கும் வர மாட்டோம்.
ஏய் இங்க போடுறா, எவ்வளவு பெரிய மான் போடுறா? அச்சி அங்க போடுறா, தெரியலையா? உனக்கு தெரியுதா?
மாமா ஜூம் பண்ணா உடையுமா?
ஆ ஜூம் பண்ண முடியும். ஆமா ஆமா.
அதை இருக்குது பாருடா.
பேசு பேசு. வரும்போது அந்த பக்கம் போகும்போது பார்க்கலாம், அப்படிதான் போகணும் வழி.
ஆஹா,
ஆமாம், பெங்கால்
பெங்கால் டைகர்.
எந்த அளவுக்கு இருக்கு பாடுறது?
பஞ்சு பஞ்சா இருக்குது ம்.
ரொம்ப பெருசா ஐ நிறைய இல்லை, அங்க ஒண்ணுதான் இருக்கு.
ரெண்டு இருக்கு லூசு.
ரெண்டு இருக்கு.
இதை ஒண்ணு அங்க ஒன்று சுத்தி இருக்கு பாரு.
அத்தா ரெண்டு தான் இருக்கு. சரி அது இருக்கிறான் பாரு, வாடா, கிட்ட போய் பார்க்கலாம்டா, அங்க தெரியலடா.
புலி அங்கே இருக்கிற வாடா, இங்கே பார்த்துனுக்கிறான்.
சாரிம்மா.
கடிச்சிடும்.
கைஸ், எவ்வளோ பெருசாக இருக்கு கைஸ்.
இங்க வா, இங்க வந்து பாரு, இது உள்ள வந்து பாரு, இது உள்ள வந்து பாரு. இது உள்ள தெரியும் பாரு.
எலி மாதிரி இருக்குது மாமி.
சருகு மாதிரி தான் குட்டி ஒன்றா இருக்கும்.
பன்னீர் மாதிரி இருக்குது, பன்னீர் மாதிரி.
எல்லாத்தையும் பார்க்கும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக இது எப்படி தெரியுமா, நம்ம டென்ஷனாக போகணும் போகணும் பார்க்கக்கூடாது.
முனிலா.
ம் ம்
நீங்கள் அது மாதிரி தான் பார்த்துன்னு வரீங்க. ரிலாக்ஸாக பார்த்துக்கணும், ஜாலியாக இருந்தால் தான் வச்சுக்கோங்க, ஒரு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். வீட்லேயே இருக்கிறதுக்கு பேசி பேசி உங்கள் அம்மா மூஞ்சி வாங்கி என்ன இருந்தா வா. கை வச்சு அழகாக கொடுக்குறாரு. போஸ் கொடுக்குறாரு. ஏய், ரெண்டு பேரும் இங்க பாருங்கடா. ஏய் லக்கி, என்ன பாரு? அச்சி என்ன பாரு? ரெண்டு பேரும் ஒண்ணா பாருங்க என்ன.
அங்க பாரு.
ஏய் அச்சி, லக்கி, இங்க பாரு.
ஏய்
ஏய் என்ன கத்துனா காசு கொடுத்துரும் 200.
நீ கத்துறங்க, அதில் இப்போ போயிடுச்சு.
படுத்துட்டு வாடா.
இங்கே வந்ததுன்னு வச்சுக்க உங்களுக்கு.
என்னாண்ட ஒண்ணு இருக்குது. எட்டு பார்த்து திருப்பட்டுக்குதுப்பா.
ஆ
எட்டு பார்த்து திருப்பட்டு.
அவரு பாரு, அவர் உள்ள தலையை விட்டு படுத்துருக்காரு. எல்லாம் டிஸ்டர்ப் பண்றாங்களா?
சாப்பாடு வேற போடல புள்ளிங்களுக்கு. ரெண்டு பேரும் ரொம்ப வருத்தமா இருக்கிறாங்க பாரு. இதுனா கன்ஃபியூஸ் லேடிஸா?
<laughs>
ஏய் அச்சி அச்சி இங்க பாரு, அச்சி பாரு.
எவ்வளோ ஜைஜாண்டிக்காக இருக்குது.
அச்சி காண்டா வருங்க வர்றா.
அப்போ
காண்டாமிருகம்
இந்த அந்த காலத்துல இந்த போர்வால் செய்யறதுக்கெல்லாம் வச்சிருப்பாங்களே, ப்ரொடெக்ஷன் இருக்குங்க, அந்த மாதிரி இருக்குது பாருங்க அது.
கனம் இருக்கும். Please come.
அதுக்கு மேல எப்படா போச்சு அது? தூண்டு போடுறாங்க, அதுக்கு மேல போய் உட்காந்து.
இல்லை, சின்ன ஹோல் ஏன்னா இருந்திருக்கும்.
வர.
அந்த கொக்கு பக்கத்துல ஒரு எவ்வளவு பெரிய கொக்கு.
उनका नाम वेदस है।